ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்க ஈஷா தான் போயிருந்தோம். நாங்கள் அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு ஒரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் பயங்கர வெயில், கால் வைக்க கூட முடியல, அவ்வளோ சூடு. உள்ளே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோர் நமக்கு கொடுப்பாங்க. நமக்கு எத்தனை கிளாஸ் வேணால் நம்ம வாங்கி குடிக்கலாம், ஃப்ரீ தான். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் மோர் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் வந்து உள்ளே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். நாங்கள் மோர் குடிச்சிட்டோம். பசங்க வந்து பார்த்திங்கனாக்கா மோர் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கு மாங்காய் விற்றுட்டு இருந்தாங்க. மாங்காய் பார்த்தாலும் அவங்க மாங்காய் கேட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு கப் மாங்காய் வாங்கி கொடுத்துட்டோம். அவங்க அந்த மாங்காய் சாப்பிட்டுட்டே நடந்து வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், வெயிலில் நடக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. என்ட்ரன்ஸில் நம்மளோட மொபைல் ஃபோன்லாம் வாங்கி வச்சுப்பாங்க. நம்மளோட ஸ்லிப்பர்ஸும் வந்து கழட்டி வைக்க சொல்லிடுவாங்க. வெளியே நம்ம வந்து கழட்டி வச்சுட்டு தான் நம்ம போகணும் உள்ள. ஆல்ரெடி ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேசர் லைட் ஷோலாம் இல்லை. இப்போ ஒரு டூ இயர்ஸாக லேசர் லைட் ஷோ வந்து போட்டிருக்காங்க. டெய்லியுமே ஏழு மணிக்கு மேலே. அதை பார்க்க ரொம்பவே ஆர்வமாக இருந்தேன். ஆனால் மத்தியான டைமில் போனதால எங்களால் பார்க்க முடியல.
நீங்கள் போனீங்கன்னாக்கா ஈவினிங் டைமில் போகிற மாதிரி பிளான் பண்ணி போங்க. கண்டிப்பாக அந்த லைட் செட்டிங்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இங்கேருந்து போகும்போது காளை மாடு இருக்கு இல்லைங்களா, அந்த காளை மாட்டு வண்டியில் வந்து உட்கார வச்சு கூட்டிகிட்டு போவாங்க. நாங்களும் போகிறதுக்காக கேட்டுட்டு இருந்தோம். அவங்க வந்து எங்களுக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் நடந்தே போயிட்டோம். தியான லிங்காக்குள்ளே நம்ம போனதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மெடிடேஷன் பண்ண சொல்லுவாங்க. பின் ட்ராப் சைலண்டாக தான் எல்லாருமே இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு மனசு அமைதியாக, அந்த மனசு நிம்மதியாக இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு நம்ம தியானம் பண்ணும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.